அடுத்ததாக நம்ம இவிஎம் கூடவே டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப புத்தக வடிவில் நமக்கு வந்து கொடுத்திருக்காங்க. Statutory booklet and non statutory booklet அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்டாச்சுட்டரி புக்லெட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த ஒயிட் கலர் கவர் போட்டு இருக்கும். மூன்று புக்லெட் இருக்கும். அதுல ஒன்னு வந்து ரெஜிஸ்டர் ஆஃப் ஓட்ஸ் இருக்கும். ரெண்டாவது ஒரு ஸ்டாச்சுட்டரி புக்லெட் நம்பர் 2, மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா statutory booklet number 3 voters slip அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இது வந்து எல்லாமே இந்த மூணுமே வந்து ஒயிட் கலர்ல இருக்கும். Non statutory booklet part A and part B இது ரெண்டுமே வந்து எல்லோ கலர்ல இருக்கும். இதுக்குள்ளார என்னென்ன ஃபார்ம்ஸ் இருக்கு அப்படிங்கிற அப்டிராக்டும் பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்லயே வந்து கிளியரா வந்து கொடுத்திருக்காங்க. Yellow colour non statutory, white colour statutory booklets. இப்ப இது கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 கவர் வந்து நீங்க என்வலப் வந்து ரெடி பண்ற மாதிரி இருக்கும். ஒரு 3 என்வலப் வந்து ஒயிட் கலர் என்வலப், ஒன்னு வந்து எல்லோ கலர் என்வலப், ஒன்னு வந்து பிரவுன் கலர் என்வலப், கடைசியாக ஒரு ப்ளூ கலர் என்வலப். இப்ப 3 ஒயிட் கலர் என்வலப்ல என்னென்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இவிஎம் கூட கொடுக்க வேண்டிய அந்த ஸ்டாச்சுட்டரி ஃபார்ம்ஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் என்வலப் நம்பர் 1 அப்படின்னா இதுல 3 டாக்குமெண்ட் வந்து நிச்சயமாக இருக்க வேண்டும். ஒன்று வந்து அக்கௌண்ட் ஆஃப் ஓட்ஸ் ரெக்கார்டட் வந்து ஃபார்ம் 17C அது வந்து உள்ள இருக்கும். பிரிசைடிங் ஆபீசர்ஸ் உடைய ரிப்போர்ட் 1, 2 அண்ட் 3 அது மூணுமே இதுக்குள்ளார இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம மாக் போல்ல கிளியர் பண்ண அந்த விவிபேட் உடைய மாக் போல் ஸ்லிப்ஸ் நம்ம பிளாக் என்வலப்ல வச்சிருக்கோம். அந்த பிளாக் என்வலப்பும் எடுத்து இந்த ஒயிட் கலர் என்வலப்ல நம்ம கொடுக்கணும். இது வந்து கவர் நம்பர் 1. இதுல இந்த அப்டிராக்ட் என்னென்ன வைக்கணும் அப்படிங்கிற அப்டிராக்ட் ஃப்ரண்ட்லயே வந்து கொடுத்திருப்பாங்க. 3 அப்டிராக்ட் இருக்கு. இந்த மூணுமே வந்து இந்த கவர் நம்பர் 1ல இவிஎம் கூட அனுப்ப வேண்டிய ஃபர்ஸ்ட் என்வலப் 1 வந்து இது. அடுத்ததாக ஸ்க்ரூட்டினி டாக்குமெண்ட்ஸ், அப்சர்வர் வந்து எடுக்கக்கூடிய இந்த ஸ்க்ரூட்டினி டாக்குமெண்ட்ஸ்ல பிரிசைடிங் ஆபீசர்ஸ் உடைய டைரி இதுக்குள்ளார இருக்கும். அதுக்கப்புறம் ரெஜிஸ்டர் ஆஃப் ஓட்டர்ஸ் 17A வந்து இதுக்குள்ளார இருக்கும். மூன்றாவதாக list of blind and infirm voters in form 14A and declaration of the companion அதுவுமே வந்து இந்த ஸ்க்ரூட்டினி டாக்குமெண்ட் குள்ளார இருக்கும். கடைசியாக விசிட் ஷீட். இந்த 4 டாக்குமெண்ட்டும் என்வலப் நம்பர் 2ல வைக்கணும். அப்சர்வர் வந்து ஸ்க்ரூட்டினிக்காக இந்த என்வலப்பை வந்து எடுப்பாங்க. சோ இந்த 4 டாக்குமெண்ட்டும் என்வலப் நம்பர் 2ல நீங்க வைக்கணும். என்வலப் நம்பர் 3 இது வந்து ஸ்டாச்சுட்டரி கவர்ல மிக முக்கியமான கவர். இதுல வந்து பாத்தீங்கன்னா marked copy of the electoral roll and list of CSVs ஏதாச்சும் இருந்ததுன்னா நீங்க அதை இதுக்குள்ளார வைக்கணும். ரெண்டாவது ஓட்டர் ஸ்லிப் அதுவும் வந்து இதுக்குள்ளார இருக்கும். Tendered ballot papers and list of form 17B அது வந்து இதுக்குள்ளார வைக்கணும். அன்யூஸ்ட் டெண்டர்ட் பேலட் பேப்பர்ஸ் இந்த 4 டாக்குமெண்ட்ஸும் இந்த என்வலப் நம்பர் 3 ஒயிட் கலர்ல இந்த கவர்க்குள்ளார நீங்க வைக்கணும். இது வந்து மூன்றாவது என்வலப்.
நான்காவது நான் ஸ்டாச்சுட்டரி எல்லோ கவர். இதுல வந்து கலர் ஐடென்டிஃபை பண்றதுக்காக இந்த கவருமே வந்து எல்லோ கலர்ல இருக்கும். சோ இதுக்குள்ளார வைக்கக்கூடிய அத்தனை என்வலப்ஸ்மே வந்து எல்லோ கலர்ல இருக்கும். சோ இதுல வந்து லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் ஒரு 9 டாக்குமெண்ட்ஸ் இருக்கு. இந்த இதுல வைக்கக்கூடிய நான் ஸ்டாச்சுட்டரி எல்லோ கவர்ல வைக்கக்கூடிய ஒரு 9 டாக்குமெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் வந்து copies of the electoral roll, appointment letters of the polling agents form 10ல வந்து இதுக்குள்ளார வைக்கணும். Election duty certificate form 12B இதுக்குள்ளார இருக்கும். Challenged votes list form 14 இதுக்குள்ளார இருக்கும். Declaration by the presiding officer அந்த டாக்குமெண்ட் இதுக்குள்ளார இருக்கும். Receipt book and cash respect of the challenged votes உடைய ரெசிப்ட் புக் அண்ட் கேஷ் வந்து இதுக்குள்ளார இருக்கும். Unused and damaged paper seals and unused and damaged special tags இது எல்லாமே வந்து இதுக்குள்ளார இருக்கும். Unused voters slip if any you have அதுவும் வந்து இந்த எல்லோ கவர்ல நான் ஸ்டாச்சுட்டரி கவருக்கு உள்ளார இருக்கும். Declaration obtained from the electors and the age and the list of such electors and the list of electors who have refused to make declarations as to their age. So மொத்தம் வந்து 9 டாக்குமெண்ட்ஸ் வந்து இந்த எல்லோ கலர் கவர்ல நான் ஸ்டாச்சுட்டரி கவர்ல வந்து உள்ளார இருக்கும். இது வந்து envelope number 4. Envelope number 5 இதுல வந்து ஹேண்ட்புக் அண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கவர் நம்பர் 5. இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்டெலிபிள் இங்க் உடைய ஃபைல்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா இதுல இருக்கணும். Used stamp pad, handbook and instructions இது வந்து பிரவுன் கலர்ல கவர் நம்பர் 5 என்வலப் 5 வந்து நீங்க இதுல வைக்க வேண்டும். Envelope 6 any other polling materials like candidate உடைய booklet, unused forms if any, metal seals of the presiding officer, arrow cross mark, cup of setting the indelible ink, மத்த எல்லாமே என்னென்ன உங்களுக்கு ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ் இருக்குதோ அத்தனையுமே வந்து ரிமைனிங் ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த ப்ளூ கலர் கவர்ல வைக்கணும். ஸோ டோட்டல் வந்து 6 கவர் இருக்கும். ஸோ இந்த 6 என்வலப்புமே வந்து மிக மிக முக்கியம். உங்களுக்கு எளிதாக புரிந்து கொள்ளும்படியாக இப்ப அந்த புக்லெட் வடிவில வந்திருக்கு. அதுலயே டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன வைக்கணும்னு சொல்லி என்வலப் மேலேயே ஒரு அப்டிராக்ட் இருக்கு. அதை பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் ஒரு கவர்ல வைக்க வேண்டியதை இன்னொரு கவர்ல மாத்தி வச்சிடக்கூடாது. Thank you.